Hello, good morning. பாருங்கள், அஞ்சு முப்பத்தஞ்சு. பசங்க ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்ட்டு வாச தொளிச்சிட்டாங்க. வாச தொளிச்சிட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டாங்க. இப்போ நான் சர்வீஸ் சென்டருக்கு வந்துடுறதுனால சரி, பசங்க எதிர்பார்க்கறதில்ல. பாருங்க, எல்லாம் வாச தொளிச்சுட்ருக்குறாங்க. கோலம் மட்டும்தான் போடணும். டீ வச்சுட்டு பால் காய வச்சுட்டு கிளம்பிட்டாங்க. கண்ணுக்குட்டி தான் பிடிச்சி கட்டாது போவாங்க, நான் தான் போய் கட்டிடுவேன். பாருங்க, பருப்பு போட்டு வச்சுட்டு மாடெல்லாம் பிடிச்சி கட்டிட்டு வந்துட்டேன். பாருங்க, பருப்பு வெந்துருச்சு நல்லா. பருப்புக்கு புளி ரசத்துக்கெல்லாம் கொட்டி எடுத்து வச்சாச்சு. இந்த தாளிக்கல முட்டைக்கோசு, புடலங்காய் இவ்வளோ செய்யணும். உருளைக்கிழங்கு பொடி மாசுக்கு தான் மேல் குக்கரில் போடுறேன். பார்த்திங்கன்னா இப்போ பருப்பு வெந்துருச்சு. வெங்காயம் மட்டும் போட்டு சாம்பார். ஹலோ, வாங்க சாப்பாடு ரெடி. ஒயிட் ரைஸு, ஒயிட் ரைஸ்க்கு கத்திரிக்காயும் கேரட்டும் போட்டு சாம்பார். கத்திரிக்காய் கேரட் ரெண்டும் போட்டிருக்கிறேன். புடலங்காய் பொரியல், புடலங்காய், முட்டைக்கோசு, இதுக்குள்ளே ரெண்டு கேரட்டு போட்டிருக்கிறேன். உருளைக்கிழங்கு பொடி மாஸ் பண்ணியிருக்கிறேன் வேக வச்சு. ரசம். இது சாப்பாடு மீதி ஆயிடுச்சு. நைட்டு புளி ஊற்றி வச்சுருந்தேன். இப்போ பாருங்கள், தாளிப்பு சூப்பராக இருக்குது. இது நைட்டு தம்பி ரெண்டு பேர்த்துக்கு தக்காளி சாப்பாடு செஞ்சது, வேர்க்கடலை போட்டு செஞ்சுருக்கிறேன், சூப்பராக இருக்குது. சீரக அப்பளம், மோர். வாங்க சாப்பிட்லாம். பாருங்க, காலையில் சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு எட்டரைக்கே வந்துட்டேன் சர்வீஸ்க்கு. பாருங்க, மணி பன்னெண்டு ஐம்பது. இன்னைக்கு கொஞ்சம் வண்டி அதிகங்கிறனால வீடியோவே எடுக்கல பாருங்களேன். இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாச்சுன்னு கூப்பிட்றேன். வண்டி அதிகமாக வரல பாருங்க. எல்லாம் வழி தாட்டி விட்டாச்சு, வெளியே போயாச்சு. பாருங்கள், இந்த ரெண்டும் தான் லாஸ்ட்டு. இன்னும் டீ கூட குடிக்கல நாங்கள். பாருங்களேன், பசங்கெல்லாம் ஒருத்தர் வரல. ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கனாங்க, வண்டி வந்துகிட்டே இருக்குது. பாருங்கள், அடுத்தது ஸ்ரீ திருமுருகன். நேற்று லாங் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதிகமாக எங்கள் ட்ராவல்ஸ் போய் எங்களுக்கு வர்றதெல்லாம் முருகரே தான். நேற்றுக்கு வந்தீங்கன்னா ஸ்ரீ பழனி முருகன் போட்டிருந்திருப்பேன் ட்ராவல்ஸ். ஸ்ரீ திருமுருகன். இப்போதான் வண்டி வந்திருக்கு.
வீட்டிலேருந்து மாம்பழம் எடுத்துகிட்டு வந்திருந்தேன், நெல்லிக்காயும் கொண்டு வந்திருந்தேன். சாப்பாடு எடுத்துகிட்டு வரையிலே இதையும் பேக்கில் வச்சு கொண்டு வந்தேன் பாருங்கள். நெல்லிக்காய் தான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். பசங்க வந்தாங்கன்னா மாங்காய் கட் பண்ணிக்கலான்ட்டு. இன்னும் அவங்க டீக்கே வரல, மணி ஒன்று. ஹலோ வாங்க, மதிய சாப்பாடு ரெடி. பாருங்கள், நான் வாட்டர் சர்வீஸில் இருக்கிறேன். பாருங்க சாப்பாடு, மதிய சாப்பாடு ஒயிட் ரைஸு, உருளைக்கிழங்கு பொடி மாசு, முட்டைக்கோஸ் பொரியல், புடலங்காய் பொரியல், கேரட் சாம்பார், அப்புறம் கேரட் சாம்பார், தயிர், ரசம். வாங்க சாப்பிட்லாம். ஹலோ வாங்க, மதிய சாப்பாடு ரெடி. பாருங்க, கேரட்டு சாம்பார் சூப்பராக இருக்குது. உருளைக்கிழங்கு பொடி மாசு, முட்டைக்கோஸ் பொரியல், புடலங்காய் பொரியல், ரசம், தயிர். வாங்க சாப்பிட்லாம். காலையிலேருந்து பார்த்திங்கன்னா ட்ராவல்ஸ் அதிகம். இப்போ மணி நாலு. இப்போ ஒரு வண்டி இப்போ நாங்கள் ரெண்டு, அது ரெண்டு கழுவியாச்சு, வாஷ் பண்ணி தான் நிறுத்திருக்குது. இப்போ தான் வந்திருக்குது பாருங்க, மணி இப்போ தான் நாலு. இது இப்போ தான் வாஷ் கழுவுறக்கு ஆரம்பிச்சிருக்கான். வானம் பார்த்தீங்கன்னா சூப்பராக கிளைமேட்டு, நல்லா கருக்கில் ஏறிடுச்சு. மணி நாலு இருபது, மழை ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கனமாகவே வருது வருது. நல்லா தூரல், நல்லா கனமழை. நல்லா கனமாக பெய்யுது, நல்லா கனமாக பெய்யுது.
ஆறு சர்வீஸ் போட்ட ஆரம்பிச்சிட்டோம். மழை வந்ததுனால நீ வண்டி எதுவும் வராது, பூட்டிட்டு கிளம்பியாச்சு. இல்லைன்னா நான் ஆறரை வரைக்கும் இருப்போம். ட்ராவல்ஸ்காரெல்லாம் வந்து ஃபோன் பண்ணால் தான் திறந்துடலான்ட்டு கிளம்பிட்டோம். நல்லா மழை இங்கே. ஹலோ வாங்க, டிஃபன் ரெடி. பணியாரம், பணியாரத்துக்கு தக்காளி சட்னி, சாம்பார் இருக்குது, carrot sambar, dosa, half oil half oil, இந்த ரெண்டு ஃபுல் ஆயிலு. தம்பி ரெண்டு பேர்த்துக்கு காய் சாப்பாடு, காரமே இல்லாமல் சூப்பராக இருக்குது. கேரட்டு பீன்ஸு போட்டு செஞ்சது, உருளைக்கிழங்கும் போட்டிருக்கிறோம். ஒயிட் ரைஸு, ஒயிட் ரைஸ்க்கு தயிர். வாங்க சாப்பிட்லாம்.